விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே தனியார் நிறுவனம் மேற்கொண்டு வரும் நிலம் விற்பனையில் முறைகேடு நடந்துள்ளதாக அதிமுக எம்.எல்.ஏ சக்கரபாணி குற்றம் சாட்டியுள்ளார். புளிச்சப்பள்ளம் கிராமத்தில் தனியார் நிறுவனம் முறையாக அரசிடம் அனுமதி பெறாமல் நிலம் விற்பனை செய்து வருவதாகவும், பொய்யான விளம்பரங்கள் செய்து நிலம் விற்பனை நடக்கிறது என்றும் அவர் கூறியுள்ளார். அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு நிலத்தில் உள்ள பனை மரங்களை அழித்து மனை பிரிவை அமைத்துள்ளதாகவும் அதிமுக எம்.எல்.ஏ சக்கரபாணி புகார் கூறியுள்ளார். வேலூர் மாவட்டம் பாலாற்றை ஒட்டிய வேப்பூர் கிராமத்தில் உள்ள குழந்தைகளுக்கான மயானத்தில் சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக பொதுமக்கள் சார்பில் நடந்த கிராம ஆலோசனைக் கூட்டத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் கோட்டீஸ்வரி பாபுவை அவர்கள் முற்றுகையிட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து அரசு அதிகாரிகளை சந்தித்து மனு கொடுக்க இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். கரூர் மாவட்டம் வடுகப்பட்டியில் மயானத்திற்கு செல்ல சாலை வசதி இல்லாததால் சிரமத்திற்கு ஆளாகுவதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். வடுகப்பட்டி கிராமத்திலிருந்து சுமார் எழுநூறு மீட்டர் தொலைவில் உள்ள மயானத்திற்கு சடலங்களை கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக ஒரு வழி பாதை வழியாக எடுத்துச் செல்வதாக கூறுகின்றனர். மயானத்திற்கு செல்லும் பாதையில் வாய்க்காலில் நீர் தேங்கி இருப்பதால் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளதாக தெரிவித்த அவர்கள் இதுகுறித்து பலமுறை அதிகாரிகளிடம் மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என வேதனை தெரிவித்தனர். தங்கள் கோரிக்கையை அரசு ஏற்று சாலை வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என கிராம மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.